விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இது வரைக்கும் பகவானுடைய ஒளி கிடைக்காம உச்சம் பெற்று மூன்றாம் இடத்துல இருந்தார். ஒன்று இடம்பெயர்ந்து நாம் வாழ்ந்திருக்கணும். சொந்த ஊரை விட்டியோ இல்லை சொந்த இடத்த விட்டுட்டே நம்ம கொஞ்ச நாள் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் ஒரு முப்பத்தெட்டு நாட்கள் காணப்பட்டிருக்கும். நான் இல்லைன்னு சொல்லல. அதிலிருந்து விடுபடுறதுக்கான அமைப்புகளும் உஷ்ணம் சார்ந்த வியாதியிலிருந்து விடுபடுறதுக்கான அமைப்புகளும் இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு. இந்த நான்காம் இடத்துல நடைபெற போது நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு, ஐந்து கிரகங்களின் கூட்டமைப்புன்னு சொல்லலாம். ராகு, சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் இவங்க எல்லாருமே இந்த மாதம் இருப்பாங்க. மாசி இருபதுக்கு அப்புறம் தான் சுக்கிர பகவான் நம்ம ஏழாம் அதிபதி என்று சொல்றவரும் விரையாது, அதாவது எப்படி சொல்றதுன்னா அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய விரையாதிபதி பன்னெண்டாம் அதிபதி அவரும் உச்சத்துக்கு அடையக்கூடிய காலம். இந்த நேரத்தில் விரயம் என்பது இருக்கும், நான் இல்லைன்னே சொல்ல, கொஞ்சம் தாக்கம் என்பது கொடுக்குற மாதிரி தெரியும். ஆனால் அது நல்லவையாக இருக்கும். அஞ்சாம் இடத்துல நடக்கிறதால வீடோ வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, நமக்கு வீட்டில் கட்டிட்டு ஒன்றும் போக முடியல, ஒரு ஃபங்க்ஷன் வச்சு நடத்துகிற மாதிரி ஒரு விழா வச்சு நடத்துகிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் விரயமாக இருந்தாலும் நன்மைக்கான விரயமாக மாறும் இந்த நேரத்தில். ஐயா வீடு கட்டாதவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான பாக்கியம், திடீர்னு வீட்டுக்கு நம்ம கிரகப்பிரவேசம் போகிறதுக்கான பாக்கியம் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாட்களாக இந்த காலம் இருக்கும். மாசி இருபதுக்கு அப்புறம் இதெல்லாம் நடைபெறும் ஐயா. தடை என்று சொல்லக்கூடிய இவை இருந்ததெல்லாம் இதெல்லாம் தடையாக இருந்தாலும் விடுபட்டு விலகு வரும். ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னு கூட சொல்லுவேன். சில பேருக்கு வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம். கணவர் சார்ந்த விஷயம், அதாவது வெளியூர் வெளி புகழ் அதெல்லாம் நம்மளுக்கு இது வரைக்கும் இல்லாமல் இல்லை சாமி, இந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல போனதுலேருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் மாற்றி அமைப்போம். ஒரு ஃபங்க்ஷன் கிடைக்குதுன்னா எல்லாமே கொடுக்க போகுது. அந்த நான்கிலிருந்து நேரான தொழிலை பார்க்கும். அப்போ வேலை இல்லாதவருக்கு வேலை வாய்ப்பு, அரசாங்க வேலைக்காக தேடிந்தவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம், இதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. சூரியனுடைய பார்வை நேரடியாக சூரியனோட பாட்டை நேராக அவர் பார்க்குறார். அதனால கண்டிப்பாக வேலை சார்ந்த விஷயம் தடை என்பது விலகும். சஸ்பெண்டே ஆயிட்டவங்களுக்கு திரும்பி வேலை வாய்ப்பு தேடி கண்டிப்பாக கொடுத்துரும் ஐயா, கவலையே படாதீங்க. விருச்சிக ராசிக்காரங்க குரு பகவான் எட்டாம் இடத்துல போன நாள்லேருந்து மன அழுத்தம், தேவையில்லாத பிரச்சனை, மன சங்கடம் எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இவெல்லாம் எப்போ சரியாகும்னா இந்த மாசி மாதம் தான் சரியாகும். அதுக்கான காலம் விரைவாக வந்துடுச்சு, கவலையே பட தேவையில்லை. நம் வாழ்க்கை தரம் உயரும். இந்த மாசி ஒம்பது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துங்க ஐயா. மாசி மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சாலே போதும். இந்த டென்ஷன் பிபிலாம் குறைஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்காக. தேவையில்லாமல் கடுகடுன்னு பேசுறது, தேவையில்லாத பிரச்சனைக்கு போகிறது, தேவையில்லாத எண்ணங்கள் உருவாக்குறதுலாம் ஆட்டோமேட்டிக்காக தூக்கி போட்டுடுவீங்க. நல்லவை அனைத்தும் வந்து சேரும், நல்லதே நடக்கும். முக்கியமாக வண்டி வாகனங்களாக வாங்க போகிறாங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.